மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காளை.
ஒத்தவீடை சேர்ந்த பாண்டியம்பலம் அவரது காளைக்கு ராம்குமார் சட்டத்துறை நாயகன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் தமிழ் ஸ்டுடியோ பிளக்ஸ் அவர்களுடன் என்றால சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற ஒத்தவீடை சேர்ந்த பாண்டியம்பலம் அவரது அப்பு காளை.
இங்கே ஒரு டீம் இருக்கு, யாரு விளையாடுறது?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு காளை. அந்த காளையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் கருப்பாயூரணி இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி குழுவினர் ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பைனான்சியர் ஹரி கிருஷ்ணா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மற்றும் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாரணியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் பிரசன்னா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரட்டாபட்டி அன்புவனன் காட்டுராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுத்தை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு ஊராட்சி ஒன்றியத்தினுடைய தலைவர் உயர் திரு அண்ணன் என்விஆர் என்விஆர் வினோத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மதுரை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை நகர் பாண்டி அல்வா கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மதுரை மாவட்டம் தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானமல ஒத்தக்கடை இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் வர அவரது அப்பு காலை அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி இளைஞர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு காட்டுராசா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுத்தலை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரினை சேர்ந்த பாண்டியம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை இஞ்சிசன் சார்பாக சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராய கோட்டை நாடு கட்டாணி வட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் அவர்கள் கோலார் கருப்பு காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி முருகேசன் சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பாண்டி அல்வாக்கடை அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, என் we are Vinod அவர்கள் சார்பாக முன்னாள் துணை சேர்மன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காட்டுராஜா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மதுரை மாவட்டம்
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரினை சேர்ந்த ஒத்தவீடு பாண்டியம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அஜித் பிரதர்ஸ் அவரது கோலாரது கோலார் கருப்பு காளை. காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் இன்ஜினியர் அவர்களின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அஜித் பிரதர்ஸ் கோலார் கருப்பு காளை. காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள்.
அண்ணா வடங்கன்ற கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு.